அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை பாடல் இருபத்தி ரெண்டு. செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திரு நடம் செய் பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய் தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்று உரைக்கிறேன் மேதினையர் எனைத்தான் வெய்தாலும் வெய்திடுவேன் வாழ்த்து என கொண்டிடுவேன் மனம் கோணேன் மானமெல்லாம் போனவழி விடுத்தேன் பொய்தான் ஒரு சிறிதாயினும் புகழேன் சத்தியமே புகழுகிறேன் நீவிர் எல்லாம் புனிதமுறும் பொருட்டே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை இருபத்தி ரெண்டாவது பாடல். இதனுடைய ஒரு அற்புதமான தெளிவுரையை பேராசிரியர் வே ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அருமையான கருத்து. இந்த உலகில் உள்ளவர்களே தீமைகளை நினைத்தாலின்றி செய்தாலும் பொறுத்த அருள்வேன். பொதுமன்றில் திருநடம் செய்கின்ற பெருங்கருணை செயல்ப செயல்பாட்டு வல்லமை உடையவன். அங்கே அவனை சத்தியமாக அடைய நினைந்திடுங்க. சமரச சன்மார்க்கத்தை பொருத்துக என்று சொல்லுகிறேன். இவ்வாறு சொல்வதால் என்னை இகழ்ந்தாலும் இகழுங்கள், மனம் கோண மாட்டேன். தற்பெருமை என்பதெல்லாம் அவை போன போக்கில் போன வழியில் விட்டு விடுவேன். ஒரு சிறிது கூட பொய் சொல்லேன். நீங்கள் புனிதம் பெறும் திருவை பெறுவதற்காக சத்தியமே சொல்லுகிறேன் என்று பேராசிரியர் வே ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருவேன் பொதுவில் திருநடம் செய் பெருங்கருணை திறத்தின் அங்கவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்று உரைக்கிறேன். மேதினையர் எனைத்தான் வெய்தாலும் வெய்திடுவேன் வாழ்த்து என கொண்டிலிடுவேன். மனம் கோணேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன் பொய்தான் ஓர் சிறிதாயினும் புகழேன் சத்தியமே புகழுகிறேன் நீவிர் எல்லாம் புனிதமுறும் பொருட்டே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான ஞானசரியை இருபத்தி ரெண்டாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மேதினர் எனது உரையை கேட்டு சுத்த மார்க்கத்துக்கு வந்து சேருங்கள் என்கிறார். உலகத்தாரை மேதினையர் என்று தன் காரண பொருத்தம் நோக்கவும். மேதம் என்றால் அறிவுடையவர்கள் என்ற என்றதாக கொள்ளலாம். கொழுப்புடைய கொழுத்தவர்களாகவும் கொள்ளலாம். அன்றியும் மேதி என்றால் எருமை என பொருள்படும் அல்லவா? அவ் எருமை தன்மையாகிய மந்தம், தடிப்பு, மூர்க்கம், சோம்பல் முதலிய குணங்களை கொண்டு ஜெகமாயை சேற்றிலே கிடைக்கும் அக்குவாய்கள் என அழைத்து பக்குவப்படுத்துவதற்காம் எனவும் கொள்ளலாம். எனது பதி இருக்கின்றார். அவர் என்னை தீமை செய்துவிட்ட போதிலும் பொறுத்து கொள்வார். அது அவரது பெருங்கருணை திறனாகும். அக்கருணையோடு அருட்பொதுவில் திருநடனம் புரிந்து கொண்டு இருக்கிறார். நீங்கள் அவரை மெய் தாவ நினைத்திடுதல் வேண்டும், சத்தியமாக நினைத்திடல் வேண்டும். மெய்யாகிய புற தேக நிலையை கடந்து தேக பற்று அழிந்து பொதுவிடத்தே நினைவு கூற வேண்டும். அவ்விடத்தே சமரச சன்மார்க்கம் அடைவீர்கள். சரீரப்பற்றை விட்டு அம்பலத்திற்கு வாருங்கள் என்று உங்களை அழைக்கின்றேன். அழைக்கின்றதால் நீங்கள் என் மீது வெறுப்பு கொண்டு வெய்தாயினும் சரி, நான் அலட்சியம் பண்ண மாட்டேன், கவலைப்படவும் மாட்டேன். உங்கள் வசைகளை கூட வாழ்த்துகளாக கொண்டிடுவேன். கொஞ்சமும் மனம் வாட்டமடைய மாட்டேன். வசைக்கு ஆனாலும் மானம் போய்விடுமே என்று அச்சம் கொள்ளவில்லை நான். மானம் என்பது புற தேக பற்றினால் உண்டான தன்மதிப்பு. தேகப்பற்று ஒழித்து ஆன்ம நிலையிலே இருந்து கொண்டு தயா உரை பகரும் எனக்கு தயவு ஒன்றே அபிமானமாய் உள்ளது. உலகோர் கூறும் அவமானம் எது எனக்கு ஒரு பொருட்டாக இல்லை. ஆகையால் மானம் எப்படி எனக்கு எங்கே போனாலும் போகட்டும். நான் அருட்ஜோதிமய விமானத்திலே ஏறி எந்த மானமும் சார முடியாத மேல்நிலை கண்ணுற்று வாழ்கிறேன். அங்கு தேவர்கள், மூவர்கள், சித்தர்கள், முக்தர்கள் என்னையே போற்றிக் கொள்கிறார்கள். இங்கு வந்து பாருங்கள், என் மொழியில் சிறிதளவு பொய்யும் கிடையாது. சத்திய ஜோதியே நிறைந்து இலங்க காண்பீர்கள். எதற்காக உண்மையை உரைக்கிறேன் எனில், நீங்கள் எல்லோரும் புனிதமுறும் பொருட்டாம். நீங்கள் எல்லோரும் அறியாமையினால் தாழ்ந்த கீழ்நிலையில் இருந்து கொண்டு பலவிதமான கஷ்ட நஷ்டத்திற்கு ஆளாகி துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அச்சோ, உங்களுக்கு உண்மை ஒன்றும் தெரியவில்லை. தெரிந்து கொள்ளாமல்தான் இப்படி துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள் என்று எண்ணி எண்ணி உங்களுக்காக ஏங்குகிறேன். இறைவனிடத்திலும் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் யாவரும் புனிதமுற வேண்டும், நன்மை பெற வேண்டும், நல் இன்ப வாழ்வு அடைய வேண்டும் என்பன என்னுடைய கோரிக்கையாம். மானம் இழந்து உயிர் வாழ்தல் கூடாது என்பது பழமொழி. மயிர் நீர்ப்பின் வாழா கவரி மான் வல்லார் உயிர் நீப்பர் மானம் வாரின் என்று என்று திருக்குறளும் மேற்கோள் காட்ட பெறும். இது உலகறியா புறநிலை ஒவ்வொவும். உடல் பற்றாத உலகுக்கு உயிரின் ஆன்மாவினுடைய கடவுள் சார்பு காணாத மானிடருக்கு உயிரை விட இந்த மானம் பெரிதாகப்படுகின்றது. உயிர் விளங்கும் இவ்வுடல் வாழ்வில் அருள் அனுபவம் பெற வேண்டியதுதான் முக்கியமாக உள்ளது. மற்ற மாய அனுபவங்கள் மயங்கிடுதல் சரியன்றா. ஊன் உடம்பின் மாய அனுபவமே மானம் ஆக உள்ளதால் இந்த மானத்தை மதித்து கொள்ளல் ஏனோ? அருள்வாழ்வு வாழ்கின்றவர்கள் சுத்த தயவு அடிப்படையிலே எதையும் புரிவார்கள். அவற்றில் ஓர் ஒரு காரியம் உலகாரின் பழிப்புக்கு உரியதாக தோன்றலாம். ஆனால் உண்மையிலே அப்படி இருக்காது. கடவுள் சம்மதமாக இருக்கும். மானம் பெரிதென மதித்து மாய்வதால் உயிரே போய்விடும் போது மானம் என்ன ஆகின்றது? உயிரை காப்பாற்றி வைத்திருந்தால் கடவுள் அருள் ஒளியை அதில் விளங்கச் செய்ய பெறலாம். மானம் இழந்தவர்களாகவும் அதனினும் பெரிய குற்றம் புரிந்தவர்கள் கூட நம் பெருங்கருணை வள்ளல் பொறுத்து மன்னித்து திருவருள் பாலிக்கின்ற அம்பலத்து திருநடம் புரிந்து கொண்டு வரவேற்கிறார். ஆதலால் நமது அண்ணலார் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன் எனைதான் வெய்தாலும் வெய்திடுவேன், மன திருப்தியோடு எல்லாம் நல்வாழ்த்தாக கொள்கிறேன் என்கிறார். உலகத்தில் ஒருவன் மானிடனாய் வாழ்வதோடு தயா ஞானியாய் வாழ்வதே திருவருள் ஆணையாய் கொள்ள வேண்டும். இதனால் ஒருவன் மானத்தை விட்டு ஒழுகுதல் வேண்டும் என்பதல்ல. திருவுள்ளம் சுத்த சன்மார்க்கத்தில் ஒழுகினால் மானம் அழிய வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகாது, ஒரு ஒரு உயிருக்கு அழிவும் உண்டாகாது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கம். இந்த ஞானசரியை இருபத்தி ரெண்டாவது பாடல் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தியை சொல்லுது. செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வேன் பொதுவில் திருநடனம் செய்ய பெருங்கருணை திறத்தின் அங்கனை ஆங்கானை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்று உரைக்கிறேன் மேதினையர் எனைத்தான் வெய்தாலும் வெய்திடுவேன் வாழ்ந்து என வாழ்ந்து என கொண்டிலே கொண்டிடுவேன் மனம் கோணேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன் பொய்தான் ஓர் சிறிதாயினும் புகழுகிறேன் சத்தியமே புகழுகிறேன் நீவிர் எல்லாம் புனிதமுறும் பொருட்டுன்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த பாட்டு ஞானசரியை இருபத்தி ரெண்டாவது பாடல் நமக்கு ஒரு உண்மையை சொல்லுது. அந்த மயிர், அதாவது வள்ளல் பெருமான் சொல்வதற்கு ஒப்பான கருத்தாக திருவள்ளுவர் பெருந்தகையார் அந்த மயிர் நீப்பின் உயிர்கா கவரிமான் ஒன்று தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு முடி மயிர்னு சொல்கிறோம் இல்லையா, அது கொஞ்சம் கொட்டினா கூட உயிர் வாழாதான். அது மாதிரி மானம் தன்மானம் இழந்து தர்மத்துக்கு எதிராக ஒருவன் செயல் செய்தான் என்று பாண்டிய மன்னன் கண்ணகியினுடைய கணவனை குற்றமற்றவன் கோவலன் என்று சொன்னபோது பாண்டிய மன்னன் உயிர் நீத்தான். அவனோடு அவன் மனைவி எல்லாம் தர்மத்துக்காக வாழ்ந்த மன்னர்கள் வாழ்ந்த பூமி இந்த தமிழ்நாடு. அப்படிப்பட்ட அந்த மண்ணில் வள்ளல் பெருமான் பாடி வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் தான் ஞான சரியை பாடல். இருபத்தெட்டு பாடல். அந்த இருபத்தெட்டு பாடலும் உண்மை சொல்லுது. நம்ம கூடவே இருப்பாங்க, நம்மளோடவே பழவார்கள், வஞ்சத்தையும் ஏளனத்தையும் நச்சு விதையும் கலந்திருப்பார்கள். அவர்களையும் மன்னித்து உண்மையான அருள் நிலையை பெறணும், அகத்தை உணரணும் என்கின்ற நிலையை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் தான் இந்த ஞானசரியை இருபத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடலை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை ஏக இறைவன் கொடுப்பான். ஏக இறைவனுடைய அருள் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும், நல்லதே பேசணும். துரும்பு அளவு கூட மனதிலே தீய எண்ணங்களை ஒருவர் வரவழைத்து கொண்டால் அவருக்கு எல்லா துன்பங்களும் வரும். ஆகவே தீமையை நினைத்தாலே துன்பம் வரும். ஆகவே முடிந்த அளவுக்கு நாம் நன்மையை எண்ண வேண்டும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அதுக்கு தான் நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், மூச்சை கவனி பேச்சை குறை. நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவனை உள்மூச்சை கவனிக்கணும். அதை விட்டு வெளிமூச்சு வாங்கி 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 மரணத்தை நாம் வரவழைத்து கொள்ளக்கூடாது. கூடுமான வரையிலே நாம் மௌனமாகவும் சாந்தமாகவும் நல்ல எண்ணங்களை விரும்பியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனையும் கொடுக்கும் என்று சொல்லி வள்ளல் பெருமான் பாடிய அந்த பர சிவ வணக்கம். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பு என்னும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் உய் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமர்ந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று ஏக இறைவனை வணங்கி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்த களத்திலே கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.